பள்ளிப்பட்டு பேரூராட்சி அலுவலகம் அருகே உள்ள வாரச்சந்தை கட்டிடத்தில் தங்கியிருந்த நரிக்குறவர்கள் வெளியேற்றம். வட்டாட்சியர் அலுவலகத்தில் 10 குடும்பத்தைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சி அலுவலகம் அருகே வாரச்சந்தை கட்டடம் செயல்படாமல் இருந்தது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த 10 குடும்பத்தைச் சேர்ந்த 30 நரிக்குறவ இனத்தவர்கள் அந்த வாரச்சந்தை கட்டிடத்தில் தங்கி குடும்பம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் பேரூராட்சி அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களிலிருந்து பேட்டரி போன்ற பொருட்கள் திருடு போவதாக கூறி நரிக்குறவர் குடும்பத்தை அங்கிருந்து வெளியேற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் தங்குவதற்கு இடமில்லாததால் மாற்று இடம் வழங்க கோரி பள்ளிப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தை நரிக்குறவர்கள் முற்றுகையிட்டனர். இதனையடுத்து வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், செயல் அலுவலர் ஆகியோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். நரிக்குறவர்களாகிய தாங்கள் தங்குவதற்கு மாற்று இடம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து தற்காலிகமாக ஏற்கனவே தங்கியிருந்த பேரூராட்சி அலுவலகம் அருகிலுள்ள வாரச்சந்தை கட்டிடத்தில் தங்க அனுமதி அளித்து மாற்று இடம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து நரிக்குறவர்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் பள்ளிப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.